இந்த மத்திய அரசு இந்த குழு ஒன்று அமைச்சிருக்காங்க.
மத்திய அரசு செயல்பாடுகள்.
அதாவது மணிப்பூர் கலவரத்துக்கெல்லாம் ஒரு குழு அனுப்பாம இப்ப இந்த நாற்பத்தொரு பேர் இறந்தவொடனே உடனடியாக நிர்மலா சீதாராமன் அந்த இவங்கெல்லாம் வந்து இந்த அஹ், நடிகை ஹேமமாலினி இவங்கெல்லாம் அனுப்பி ஒரு குழு ஒன்று அனுப்பி இது இப்ப நடக்குது.
இல்ல இல்ல நிதி அமைச்சரும் அவரு மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பி தான் வந்தாங்க.
சரியான
அவர்கள் வந்து விட்டு ஒன்றும் அவர்கள் அதில் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒன்றும் எந்த ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள்.
இந்த குழு அவசரம்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. தூத்துக்குடி சம்பவத்தப்ப இந்த மாதிரி எந்த குழுவும் வரல, கரெக்டா? தூத்துக்குடி சம்பவத்தப்ப எந்த குழுவுமே வரல. அங்க பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளவு பெரிய கலவரங்கள் ஏற்படுத்தி அங்க அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்கை குருவி சுட்டு மாதிரி சுட்டு போட்டப்ப ஒன்றும் இந்த குழுவெல்லாம் வரல. ஆனா அந்த குழுவில் வந்தவர்கள் பேசியது பழனிசாமிக்கு இணையாக இருந்தது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. அதில் வந்தவர்களே கும்பமேளா மரணங்கள் போது என்ன கருத்து சொன்னார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். இப்ப ஒன்றும் ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலம் எல்லா செய்திகளும் உலகத்துல எங்க எது நடந்தாலும் உடனே பட்டி தொட்டியெல்லாம் சென்றடையுது. அதனால தயவு செய்து இந்த கொடிய துயரத்தை மரணத்தை அரசியலாக்காமல் இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் ஓர் உயிர் கூட நமது அரசியல் கட்சிகள் சார்பாக கூட்டங்களோ மாநாடுகளோ ஊர்வலங்களோ கண்டன ஆர்ப்பாட்டங்களோ நடைபெறும் போது ஏற்படாமல் கட்சிகளும் சரி காவல்துறையும் இதை வருங்காலத்தில் கையாள வேண்டும். அதுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும், இதை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள்.
இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டாங்க.
இல்லை, இப்போ நீங்களாம் வந்தீங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா வேலையில் வருவீங்க, அங்கே இறங்கி அங்கே பேசுவீங்க. இவர் வந்து அந்த விமான நிலையத்திலேருந்து அப்படியே அந்த ரோடு ஷோ நடத்தி அது முன்னாடி ஒரு ஐநூறு பேர் ஆறு ஆயிரம் பேர்த்த அப்படியே ஆட விட்டு வெயில்ல இவர் ஏசியில் வண்டியில் உட்காந்துட்டு அப்படியே சொகுசாக வர்றாரு. அது அது எந்த விதத்தில் நியாயம்?
இல்ல இல்ல எல்லார் வேன்கள்லயும் ஏசி தான் இருக்கு.
இல்லை, வேற எந்த அரசியல் கட்சியும் அதான் மோடி யாருமே.
நான் இல்ல இல்ல உண்மையை சொல்லல, இப்ப நான் போற வேன்லயும் ஏசி தான் இருக்கு. நாங்கள் மக்களை சேர்ந்து கண்ட உடனே அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேன்ல வெளில வர்றதோ இல்ல இறங்கி அவர்களை பார்க்கறதோ நடக்கும். பட் அவர் புதிது தானே. அவர் வந்து திரை உலகத்துல நல்லா அனுபவம் பெற்றிருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதியவர். இன்னொன்று அவரை சுத்தி இருப்பவங்களும் ஒன்றும் நான் குறை சொல்லணும்னு சொல்லல, நிறைய பேர் அவர்களுக்கு அது தெரிந்தவர்கள் தான். யாருக்குமே அரசியல் ரீதியான அனுபவம் இல்லாத காரணத்தினால் நடந்த ஒரு பிழை தானே தவிர இது வந்து அவங்களுக்கும் ஒன்றும் ஒரு அதை வந்து தெரிந்து செய்தார்கள் என்று சொல்ல சொல்வதற்கு இல்லை.
ஆனால் திரு விஜய் அவர்கள் அன்றைக்கு அவருடைய வீடியோ வந்தப்ப அது உண்மையாவே நமக்கெல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அது தார்மீக பொறுப்பேற்றுக்கணும் தவெக. அதை விட்டு விட்டு அவர்கள் இதுல சதி இருப்பது போல பேசுவது, யாரோ அவரை தவறாக அவரது சட்ட வல்லுநர்களோ இல்லை அவரை சேர்ந்தவர்களோ அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அதுல நிறைய பேர், அவர்கள் நீங்க வந்து இதுல தார்மீக பொறுப்பேற்றால் இது உங்கள் நீங்கள் பழியை ஏற்றுக்கொண்டது போல ஆகிவிடும், இது வழக்குல பாதிக்கும்னு அது சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. இது வந்து என்னுடைய கருத்து தான். அதை பார்த்ததும் அதுதான் நீதிமன்றமே அதனாலதான் இவ்வளவு கண்டனங்களை தெரிவிக்கின்ற அளவுக்கு சென்றிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இந்த ஆதவ அர்ஜுனா படி
துரைமுருகன் சொல்லியிருக்காரு சார், விஜயை வந்து கைது செய்ய சூழ்நிலை வந்தா அவரையும் கைது செய்வோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு துரைமுருகன்.
தேவை ஏற்பட்டாலும் தான் சொல்லியிருக்காரு. ஆனா
அது ஹைகோர்ட்டு கவனத்திற்கும் அவர் சொல்லியிருக்காரு.
அது கூட ஹைகோர்ட் நிறைய கேள்விகள் கேட்டப்ப சொல்லியிருக்காரு. ஏன் இன்னும் சொல்ல போனா
Dominate the Rift with
என்னதான் தன் கையில ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள், இன்னும் பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர் திரு விஜய் அவர்களை கைது செய்ய சொல்ல வேண்டும் என்று சொன்னது போது கூட அவர் அதெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. அது நிதானமாக தான் அதை கையாடுகிறார் கையாளுகிறார்ங்கிறது தான் உண்மை. ஏன்னா இன்றைக்கு கூட அவருடைய அறிக்கையை நானும் பார்த்தேன். அதுலயுமே அவர் யாரையும் குற்றம் சொல்லணுங்கிறது இல்லை, வருங்காலத்துல இது போன்ற ஒன்று நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்வு தான் அதுல தெரியுது. அதனால எனக்கு என்னமோ முதல்வர் அவர்களுக்கு திரு விஜய் அவர்களையோ மற்றவர்களையோ கைது செய்துதான் இதுல பழி தீர்க்கணுங்கிற எண்ணம் இருப்பதா தெரியல. இப்படிலாம் இப்ப திரு ஆனந்த் அவர்கள், அவர் அந்த பையன் பேர் என்ன,
நிர்மல் நிர்மல் குமார்
இன்னொருத்தர் அவர் கூட பெயில்
நிர்மல் நிர்மல் குமார் நிர்மல் குமார்.
நிர்மல் குமார், ஈவன் ஆதவ் அர்ஜுனா அவர் twitter போட்டு அவர் எடுத்தது, இதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பற்ற தன்மையை தான் காமிக்குது. திரு ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், அவங்க கோர்ட்ல அவங்க வழக்கறிஞர்கள் வாதாடி விட்டு வெளியில் பேசியது எல்லாமே உண்மையிலேயே அதை பார்க்கிறப்ப நிச்சயம் எப்படி உயர் நீதிமன்றம் எல்லாம் ஏத்துக்குன்னு தெரியல. ஏன்னா கொடிய மரணங்கள் நடந்திருக்கு, இதுல இப்ப யாருமே பொறுப்பேற்க முடியாதுன்னா அவர்கள் மேல குற்றச்சாட்டுகளை இவங்க கொலை செய்தாலும் இல்லை, அது கவனக்குறைவாலும் நடந்துச்சுன்னு தான் எல்லாருமே சொல்றோம், எல்லாருக்கும் தெரியும். யாரோ ஒரு சிலர் வந்து தவறா பேசுறாங்களே தவிர இன்னொன்று சதி பண்ணிருக்காங்க, அதுல சதிக்கே வேலை இல்லை. இது வந்து அப்படி சொன்னா விதியோட சதி தான்.
இல்ல, அண்ணாமலை அவர்களும் அண்ணாமலையும் சரின்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
அதான் நண்பர், நெருங்கிய நண்பர் அண்ணாமலை இந்த கரூர் துயர சம்பவத்துல அவர் பேசியது கூட எனக்கு வருத்தம் அளிக்கிறது. உறுதியாக அவரிடம் நான் சொல்லுவேன், நான் பேசல ரெண்டு மூணு நாள் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் கோல்டு சோர் த்ரோட்டு அது காஃப்லாம் இருந்ததுனால நான் அவர்கிட்ட பேச முடியல. அவரிடமே நான் சொல்லுவேன். ஆனால் அவருடைய ஸ்டேச்சருக்கு இவர் இப்படிலாம் பேசுறது எனக்குமே ஒரு நண்பராக வருத்தம் அளிக்கிறது.
ஹெச் ராஜா அவர்கள் வந்து இது வரைக்கும் ஜோசப் விஜய் விஜய்னு சொல்லி மத அடையாளப்படுத்தி பேசிட்டு வந்தாங்க.
ம்
இப்ப சமீப காலமா வந்து விஜயோட நிப்பாட்டிக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது அவர் விஜய் தாங்க. அவர் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லலாம். ஆனால் அவர் தந்தையெல்லாம் எனக்கு நல்ல நண்பர், அவங்க அம்மாலாம் எங்களோட வாக்கிங் மேட்டு. அதெல்லாம் அப்படியெல்லாம் விஜய் அவர்களை யாரும் மத ரீதியாக பார்த்ததாகவோ எனக்கு தெரியவில்லை. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் விஜய். அவர் ஜோசப் விஜயா தான் இருந்தால் தான் என்ன தவறு இருக்கு? அதனால நம்ம தமிழ்நாட்டில் மதம் ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் எல்லோரையும் பார்ப்பார்கள். புரட்சி தலைவர் எப்படி பார்க்கப்பட்டார் என்று தெரியும், புரட்சி தலைவர் மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்று தெரியும், அம்மா அவர்களை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்பது தெரியும். அதுபோல திரைத்துறையில் உள்ள ரஜினிகாந்த் வேற மாநிலத்தைச் சேர்ந்தவர் தான், உச்சபட்ச நடிகராக இருந்தார். அதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்தவரை வாழ வைக்கின்ற மாநிலம். இங்கே ஜாதி மதத்தை எல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. அது ஹெச் ராஜா அப்படி பார்த்தாருன்னா அது அவர்கிட்ட தான் ஏதோ கோளாறு இருக்குன்னு பார்க்கணுமே தவிர, அவர் பார்வையில தான் கோளாறு இருக்குமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் பார்வையில அந்த மாதிரி கோளாறுலாம் இல்லை.
இல்ல, விஜய் பேச்ச அறிக்கையை வெளியிடும்போது வீடியோல அப்படின்னாக்கா, இது என் தொண்டர்களை கை வைக்காதீங்க, என்ன என்ன கை வைங்க அப்படின்னு சொல்லி பே- பேசுறது வந்து எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொன்ன அவருடைய அனுபவமின்மையை தான் அது காமிக்கிறது தவிர மற்றபடி அதை முதல்வர் பெருந்தன்மையை எடுத்துட்டு போயிட்டார். அதை பார்த்ததும் நண்பர் திருமாவளவன் எவ்வளவு அப்படியெல்லாம் பேசக்கூடியவர் இல்லை. அவரே வந்து வலியவர்களுக்கு ஒரு நீதி, எளியவர்களுக்கு ஒரு நீதியாங்கிற அளவுக்கு பேசியப்ப கூட முதல்வர்கள் அதுல ரொம்ப நிதானமாக இருந்திருக்கிறார். நிறைய பத்திரிகையாளர்கள் அவருக்கு
அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி Dinakaran செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அப்போது கரூரில் நிகழ்ந்தது விபத்து தான், தவெகவின் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசியிருந்தார். மேலும் விஜய் அரசியலுக்கு புதிது என்றும் அவருடன் இருப்பவர்களுக்கு அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாதவர்கள் என்றும் பேசியிருந்தார். கரூர் சம்பவத்தில் முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு ஆகியோரின் செயல்பாடு சரியாக இருக்கிறது என்றும் கைது செய்துதான் பழிவாங்கும் எண்ணம் இல்லை என்றும் சதிக்கு வேலை இல்லை என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார்.